ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சின்ஜென்டா அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த இசபியான் அப்படிங்கிற ஒரு மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மருந்து பார்த்தீங்கன்னா இசபியான் அப்படிங்கிற மருந்து தான். இது வந்து ஒரு ஆர்கானிக் பயோஸ்டிமுலண்ட். இந்த மருந்தை வந்து ஆர்கானிக் ஃபார்மிங், அதாவது இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறவங்க வந்து இந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆர்கானிக் பயோஸ்டிமுலண்ட் தான். இந்த மருந்தில் வந்து முழுக்க முழுக்க அமினோ ஆசிட்ஸும் பெப்டிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காம்பவுண்டும் தான் இருக்குது. பெப்டிட்ஸ்னால் வேறு எதுவும் இல்லை, இது வந்து ஒரு ஆர்கானிக் காம்பவுண்டு தான். அதாவது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா செடிகளில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ், அதாவது செடிகளில் தாவரம் வளர்கிறதுக்கு தேவையான ஹார்மோன்ஸையும் அதோட ஈல்டு நோக்கி கொண்டு போகிறதுக்கு தேவையான ஹார்மோன்ஸையும் இது வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடுது. எதனால் அப்படின்னா இந்த பெப்டிட்ஸ் அப்படிங்கிறதும் அமினோ ஆசிட்ஸும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இந்த பெப்டிட்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா காம்பவுண்ட்ஸ், அதாவது ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ், ஸ்டிமுலன்ஸ் வந்து காம்பவுண்டு பாண்டு வந்து கூட இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு செல் வந்து டிவைட் ஆனால் 2 செல் ஆகும். இதில் வந்து அந்த பாண்ட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னா 20, 20க்கு மேலே, அதாவது ஷார்ட் செயின் பெப்டிட்ஸாகவும் இருக்குது அண்ட் லாங் செயின் பெப்டிட்ஸாகவும் இருக்குது. அதாவது இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து குறுகிய பாண்டாக இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸும் இருக்குது, ப்ளஸ் அதிகமான காம்பவுண்ட்ஸ் பாண்ட்ஸ் ஒரு 20, 25 அந்த மாதிரி பாண்ட்ஸை உள்ளடக்கிய லாங் செயின் பெப்டிட்ஸும் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுன்னா தாவரத்தில் அதிக நாள் வந்து அதோட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும், ஆர்கானிக்காக. அதுவும் இது கூடவே இதில் என்ன மிக்ஸ் ஆகிருக்குன்னா அமினோ ஆசிட்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து தாவரத்தை வந்து அதோட ஈல்டை நோக்கி கொண்டு போகிறதுக்கு உதவும். அதே மாதிரி இதை எந்தெந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா vegetative stage, flowering stage, fruiting stage, இந்த மாதிரி தாவரத்தில் இருக்கக்கூடிய முன் பருவத்துலேயும் யூஸ் பண்ணலாம். அந்த 3 பருவத்துலேயுமே இதை யூஸ் பண்ணலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பழ வகை பயிர்களுக்கும், காய் வகை பயிர்களுக்கும், பூ வகை பயிர்களுக்கும், தானிய வகை பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம வந்து பழ வகை பயிரான சப்போட்டாவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த சப்போட்டா மரத்தில் வந்து இது பூக்கிறதுக்கு முன்னாடி இந்த மருந்தை கொடுத்தோன்னா என்ன ஆகும்னா அதிகமான பூக்கள் எடுக்கும். எதனால் அப்படின்னா இதை ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கக்கூடிய அந்த ஸ்டொமேட்டோ அப்படிங்கிறதுல அதிகமான ரெஸ்பிரேஷன் நடக்கும். அதிகமான ரெஸ்பிரேஷன் நடந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரோத் செல்ஸ் எல்லாம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ க்ரோத்தும் அதிகமாகும். இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா அதோடய வளர்ச்சியை நோக்கி அது போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து அதிகமான பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இதுவே பூ பூத்ததுக்கப்புறம் இது கொடுக்குறோம் அப்படின்னா ஃப்ரூட் செட்டிங் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சப்போட்டா மரத்தில் வந்து ஒரு கொப்பில் ஒரு 10 பூ பூத்துருக்கு, இந்த மருந்தை நம்ம கொடுக்கல, ஸ்ப்ரே கொடுக்கல ஒரு தடவை அப்படின்னா அதில் நார்மலாக எவ்வளோ பாடாகும்னா ஒரு 3 இல்லைன்னா 4 வந்து பாடாகும் ஃப்ரூட் செட்டிங்கு. இதுவே இந்த மருந்தை வந்து நம்ம பூக்கிறதுக்கு முந்தின பருவத்துலேயும் கொடுத்துருக்கோம், பூத்துட்டு இருக்கும்போதும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதில் வந்து மேக்ஸிமம் ஒரு 5 to 6 parts வந்து சுலபமாக ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா ஓவராலாக ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் பாலினேஷனோட ரேட்டிங் வந்து இதில் கூடும். இது பாலினேஷன் ரேட்டிங் கூடும்போது ஃப்ரூட் செட்டிங்கோட பர்சன்டேஜும் கூடும்.
அதனால் இந்த மாதிரி அதிகமான காய்கள் பிடிக்க முடியுது. இப்படி அதிகமான காய்கள் பிடிக்கிறது மூலமாக பொட்டென்ஷியல் ஈல்டு, அதாவது ஓவரால் ஈல்டு வந்து ஏக்கருக்கு அப்படிங்கிற அளவில் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது ஒவ்வொரு மரத்துக்கும் அப்படிங்கிற அளவுலேயும் அதிகமாக இருக்கும். இது வந்து எல்லா வகையான பயிர்களுக்குமே யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி காய்கறி வகை பயிர்களுக்குமே இதே ஃபார்முலா தான். நம்ம இதை கொடுத்தோம் அப்படின்னா அதிகமான ஈல்டு கிடைக்கும், குவான்டிட்டியாகவும் கிடைக்கும், குவாலிட்டியாகவும் கிடைக்கும். இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லியிலேருந்து 2 மில்லி வரை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 1.5 மில்லிங்கிறத ஆவரேஜ் யூஸ் பண்ணாலே ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதேமாதிரி இது எல்லா வகையான பயிர்களுக்குமே கொடுக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 150 ரூபாயிலேருந்து கிடைக்குது. நம்ம அதிகமான லெவலில் 1 லிட்டர் அந்த மாதிரி வாங்கினோம்னா நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் லெஸ் ஆகும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸாகவும் இருக்குது, அதேமாதிரி டிசீஸ் ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. எப்படி அப்படின்னா அதிகமான வளர்ச்சி, ரொம்ப திடமான வளர்ச்சி வளர்ந்துட்டு இருக்கும்போது பூச்சி தாக்குதலை வந்து சுலபமாக மரங்களோ செடியோ தாங்கும். இதுவே ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துட்டு இருக்க மரங்கள் செடி அப்படின்னா பூச்சி தாக்குதலை வந்து எளிதில் தாங்க முடியாது. அதேமாதிரி ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் அப்படின்னா என்னென்னா, அதிகமான வெயில் கிடைக்கும்போது, எக்ஸசிவ் ஹீட்டு கிடைக்கும்போது ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். தண்ணி அதிகமாகும்போது வாட்டர் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். தண்ணி கம்மியாக இருக்கும்போது ட்ரஃப் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதேமாதிரி பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிக லெவலில் இருக்கும்போது டிசீஸ் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். இந்த டிசீஸ் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்பவே கஷ்டம். அது இது இந்த மருந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா பூச்சி தாக்குதலே ஏற்பட்டாலும் பெரிய லெவலில் செடி வந்து வளர்ச்சி குன்றாது. அது குன்றதுக்கு முன்னாடியே நம்ம பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா சுலபமாக செடியை வந்து மீட்டெடுத்துடலாம். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.